குழந்தைங்க வந்துட்டு இயல்பாக அழுகுறது தானே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஏதாச்சும் ட்ரிப்ஸு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாப்பா வந்துட்டு கடைசியாக என்ன வீடியோ போட்டிருந்தோம், பாப்பாவோட வந்து கொஞ்சி விளையாடுற மாதிரி வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வீடியோ போட்டிருந்தோங்க. இப்போ வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று வந்துட்டு பாப்பா ஒரு சம்பவம் பண்ணுச்சு. என்னன்றதை வினோதாட்டே கேட்போம். என்னாச்சு?
நைட்டெல்லாம் தூங்கலை.
கொஞ்சம் சவுண்டாக சொல்லு.
நைட்டெல்லாம் தூங்கலை.
நைட்லாம் தூங்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா கரெக்டாக ஒரு 10 மணிலேருந்து எத்தனை மணி ஆச்சு?
1 மணிக்கு மேலே.
1 மணிக்கு மேலே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா பாப்பா வந்துட்டு அழுதுகிட்டே இருந்துச்சுங்க. ஏன்னே தெரியல. அப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்ததுலேருந்து நம்ம வந்து எத்தனை நாள் ஆகுது? ஒரு வாரம் பக்கம் ஆகுதா? ஒரு வாரம் ஆயிடுச்சு. என்ன பண்ணும்? டெய்லியும் கொஞ்ச நேரம் அழுகுமா?
கொஞ்ச நேரம் அழுவாது, விளையாண்டுக்கிட்டு இருந்து தூங்கிடும்.
விளையாண்டு இருந்துட்டு அப்படியே தூங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா, நேற்று தான் நாங்கள் பாப்பாவோட ஒரிஜினல் குரலே கேட்டோம். வே வே கத்த ஆரம்பிச்சிருச்சு ஆள். அதை அப்படியே இப்படின்னு சமாதானம் பண்ணி தூங்க வைக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. நான் வேற வந்துட்டு காலாண்டர் எடுத்துட்டு நேற்றேது சிவராத்திரி, மாத சிவராத்திரி தான் இருக்கணும்னு பார்த்தேன், அதுவும் இல்லை. என்ன மறைக்கிற? சும்மா தான் ஃப்ரெண்ட்ஸ் விளையாட்டு சொன்னேன். குழந்தைங்க வந்துட்டு இயல்பாக அழுகுறது தானே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஏதாச்சும் ட்ரிப்ஸு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள், குழந்தை அழுவாமல் இருக்கிறதுக்கு. இந்த வீடியோ வந்துட்டு அந்த இதை சொல்லிட்டு போகலாமே என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணோம். அடுத்த வீடியோ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா டெலிவரி ஸ்டோரி வீடியோ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வரும், எல்லோரும் பாருங்கள். இப்போ வந்துட்டு இன்றைக்கி இதான் வீடியோ. பாப்பா வந்துட்டு கீழே தூங்கிட்டுருக்கு. பாப்பா காட்டுனாலும் உங்களால் பார்க்க முடியாது, நான் வந்து ஃபேஸை மறைச்சிருவேன். கூடிய சீக்கிரத்தில் ஃபேஸை காட்டி காட்டையில் பாப்பா நம்ம வீடியோ வந்துட்டு கூடவே இருக்கும். இப்போ வந்துட்டு ஆள் தூங்கிட்டு இருக்கு, நான் காமிச்சாலும் மூஞ்ச மறைச்சிடுவேன், வேணாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் கமெண்ட்லாம் பண்ணியிருந்தீங்க, எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் சொல்லு. மேடம் வந்துட்டு எப்படா சர்றன்னு பறக்கலான்ட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு மைக் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது பொறுமையாக பேசுது. மைக் ஒன்று வாங்கிட்டா ஒரு பிரச்சனை இருக்காது. சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.